என்ன பிரச்சனைனா, எனக்கு ஏன் அதுல பயம்னா, அந்த RSS பத்தி பேசுறது, RSS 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 எனக்கு முன்னாடி பேசணும் அத்தனை பேரும் பேசியிருக்கோம். கரெக்ட், RSS ஒரு மிக ஆபத்தான அமைப்பு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, ஏன் இந்த RSS வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க? ஒரு சாமானியனா என்னுடைய புரிதலை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து பெரிய ஒரு கருத்தியல், ஒரு சித்தாந்த ரீதியாக எல்லாம் கொண்டு வராம, இந்திய நாட்டு சரித்திரம் பாத்தீங்கன்னா 1925க்கு முன் 1925க்கு பின்னு பிரிச்சுக்கலாம், ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம இந்த பகுதியில ஒரே ஒரு கலாச்சாரம் தான் வேத கலாச்சாரம் அப்படின்னு சொன்னாங்க. வேதங்கள் தான் உயர்ந்தது, வேதங்களை படிக்க தெரிந்தவர் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பேசும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, வேற மதங்கள்ல அடுக்ககள் இல்லையான்னு கேட்பாங்க. அடுக்ககள் கிடையாதா? பணக்காரன், ஏழை, மேல கீழே எல்லாம் இல்லையா வேற மதத்துல? இந்து மதத்துல மட்டும்தான் இருக்குதா? நீங்க ஏன் இந்து மதத்தை மட்டும் பேசுகிறீர்கள் ஒரு கேள்வி வரும். ஒரு சின்ன உதாரணம் என்னன்னாங்க, இந்து மதத்துக்கும் வேற மதத்துக்கு இருக்கிற அடுக்குகள் வித்தியாசம் எப்படின்னா, இந்து மதத்துல இப்படி இருக்கு: பஞ்சமன், சூத்ரன், பனியன், சத்திரியன், அதுக்கு மேல பிராமணன். இதுதான் வித்தியாசம். கரெக்டா புரிஞ்சுக்கணுது. இது இப்படி இருக்கு அடுக்கு. வேற மதத்துல அடுக்கு இப்படி இருக்கு. அப்ப என்ன ஆகுன்னா, இதுல இருந்து ஒருத்தன் தப்பிச்சு வெளில வர்றதுன்னா வந்துருவான். அப்படி வந்து அவன் முளைச்சுக்குவான், படிச்சிருவான், கல்வி அறிவு கிடைச்சிரும், மருத்துவர் ஆயிடுவான், வழக்கறிஞர் ஆயிடுவான், பொழைச்சுக்குவான். இந்து மதத்துல இப்படி மேல ஏறி உக்காந்துட்டா நான் எங்க கீழ இருந்து வர்றது? அதான் என் கேள்வி. இப்படி மேல ஏறி உக்காந்துட்டா நான் எங்க போய் நான் வர்றது? நான் எப்படி படிச்சு மேலுக்கு வருவேன்? மேல ஏறி நான் அடுக்கு கீழே உட்காந்துக்கிறீங்க, அதான் பஞ்சமன். நம்ம இன்னைக்கு ஆதி திராவிட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்றது. அதுக்கு மேல இருக்கிறது சூத்ரன். இந்த சூத்ரன் யாருன்னு பல சூத்ரனுக்கு தெரியாம இருக்கிறதா இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கிற பெரிய கொடுமையை. ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல சூத்ரன் தான்.